வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ள சூரியனும் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். நார்மலாகவே உங்களுக்கு எல்லாரையும் பிடிக்கும், எப்படியெல்லாம் நடிகமாக நடக்கணுன்றது தெரியும். அப்படிப்பட்டவருக்கு உங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறது கொஞ்சம் மனதில் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிற சூழ்நிலை கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. அந்த ஒரு சிக்னஸ், சிக் ஃபீல்னு சொல்லுவோம். அந்த சிக் ஃபீல்னால தான் உங்களால் மூவ் பண்ண முடியலைங்கிறதும் உண்மைதான். இந்த வாரம் உங்களுடைய ராசியிலிருந்து பன்னெண்டாம் இடத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல விரயஸ்தானம் அப்படி இருந்தாலும் கூட அங்கே சுக்கிரனானவர் ஆட்சியில் ரிஷபத்தில் உட்கார்றார். அப்படி உட்காரும் போது உங்களுக்கு லாபம் சுகத்தை பெற்று தருவதற்கான வாய்ப்புகளை நிறைய அதிகப்படுத்தி தர்றார். அதனால் பண வரவுக்கு திருப்திகரமாக இருக்கும். இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடம் உங்கள் ராசிநாதனான புதனே உட்கார்றார். அதனால நல்ல பல விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும், ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்ல சுமூகமான வர்த்தகங்கள், அவங்களுடைய கைடன்ஸ்னால சில விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடியது, குடும்பத்திலும் அவங்க ஒரு ஒத்துழைப்பாக எல்லாரும் கெட் டுகெதர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் கேது அமர்ந்திருப்பது உங்களுடைய வெற்றிக்கானவர், லாபத்துக்கான செவ்வாய் அப்படிங்கிறதுனால லாபத்தை பெருக்கி தருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் முயற்சி அதிக வெற்றி அப்படிங்கிற ஈக்குவேஷன் கரெக்டாக இருக்குது. அதனால் இதுவும் உங்களுக்கு நல்ல பலனாகத்தான் அமையப் போகிறது அப்படின்னு தெரிகிறது. ராகு உட்கார்ந்துருக்கிறது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன காரிய தடைகள் எல்லாம் ஏற்படுத்துவாருன்னு தெரியும். அதனால கொஞ்சம் இழுத்து பிடிப்பார். அதே போலதான் தொழிலில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானும் கொஞ்சம் காரியத்தை கலக்கத்தையும் கலகத்தையும் ஏற்படுத்துவார். அதனால கொஞ்சம் ஆஃபீஸ் மேட்டரில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் முக்கியமாக அடுத்தவன் டேபிளை எட்டி பார்க்காம, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் வம்பு கொடுத்து மாட்டிக்காம, ஜாமீன் கையெழுத்து போடாமல், அவங்களுக்காக ஜவாப் நானும் சொல்லாமல் இப்படிலாம் இருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் வம்ப விலை கொடுத்து வாங்கின மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க காரியத்துக்கு நீங்கள் பதில் சொல்லி தலை குனிகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்காதீங்க அப்படிங்கிற இண்டிகேஷனை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்கள் வேலையை மட்டும் கரெக்டாக செய்யுங்க. அந்த வேலையும் கூட ஒரு வேலை எடுத்தால் அந்த ஒரு வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வேலைக்கு போங்க. பாதி பாதியாக விட்டுட்டு போனீங்கன்னா அதுவும் பிரச்சனையாக மாறிடுங்கிறத நல்லா மனசில் வாங்கிட்டீங்கன்னா கிளியர் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. இந்த வாரத்தில் பூரம் அப்படிங்கிற இந்த ராசி நட்சத்திரத்திலிருந்து விசாகம் அப்படிங்கிற நட்சத்திரம் வரைக்கும் சந்திரன் மூவ் ஆக போகிறார். இப்படி மூவ் ஆகும்போது உங்களுக்கு நல்ல விதத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்குது. மனசு கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க புதன் வியாழனில். மற்ற நாள் எல்லாம் கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கிற ஒரு சூழ்நிலை கன்ஃபார்மாக இந்த வாரத்தில் உண்டு. நீங்கள் இந்த வாரத்தில் சயன் விஷ்ணு சயன ஏகாதசின்னு ஏகாதசி வருது. அன்றைய நாளிலே விஷ்ணுவை பிரார்த்தித்து கொண்டு உபவாசம் இருந்து நீங்கள் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள், எனக்கு கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தனும் பிரார்த்தனை பண்ணுறோம் இல்லையா, அந்த கஷ்ட நிவர்த்தி பிரார்த்தனை இதெல்லாமே உங்களுக்கு ஈடேறும். இரண்டு ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.